Hello friends, welcome to Honey's Voice channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எங்கள் வீட்டில் தைப்பூசம் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணோம், என்னெல்லாம் பண்ணோன்றது தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி என்னோடய டேவை ரொம்ப ஏர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போலவே வந்து நான் இன்றைக்கி எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு குட்டி கோலம் எல்லாம் போட்டுட்டு போயிட்டு குளிச்சாச்சு. குளிச்சுட்டு நான் வந்து சிலை வச்சிட்ருக்கிறதுனால முருகருக்கு வந்து அபிஷேகம் எல்லாம் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து பால் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து சந்தன அபிஷேகம் பண்ணியிருந்தேன். சந்தன அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கதம்ப பொடி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ கதம்ப பொடி அபிஷேகமும் வந்து பண்ணி முடித்தேன். அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்க ஆரம்பித்தாச்சு. ஸோ நான் வந்து இன்றைக்கி வடை, தென் வந்து பார்த்திங்கன்னா பாயாசம், சக்கரை பொங்கல், தென் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம், அப்பம் வந்து பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி இன்றைக்கி அப்பமும் தயிர் சாதமும் வந்து அருணகிரிநாதருக்கு வந்து ரொம்பவே விசேஷம்னு வந்து திரு மங்கையர்கரசி அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் இன்றைக்கி அதை செஞ்சுருந்தேன். ஸோ படையெல்லாம் வச்சதுக்கப்புறமா வந்து நான் தீப தூப ஆராதனையெல்லாம் வந்து சுவாமிக்கு காமிச்சாச்சு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச முருகருடைய பதிகம், கந்த சஷ்டி கவசம், ஸோ அதெல்லாம் படிச்சுட்டு சுவாமிக்கு மலர்கள்லாம் சாத்திட்டு காக்காவுக்கு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு நானும் வந்து விரதத்தை கைவிட்டுட்டு இந்த மாதிரி தான் எங்களோட டே இன்றைக்கி போச்சு. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வ்ளாகில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.